இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் 22ஆம் தேதி ஆவணி அமாவாசையானது வருதுங்க. இந்த ஆவணி அமாவாசைக்கு பிறகு ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் அவங்க வாழ்க்கையில புதிய மாற்றங்களும் புதிய திருப்பங்களும் புதிய புதிய விளைவுகளும் கண்டிப்பா நிகழப்போகுது. அந்த வகையில மீன ராசி நேயர்களுக்கு இந்த ஆவணி அமாவாசைக்கு பிறகு என்னென்ன விளைவுகளை நீங்க சந்திக்க போறீங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ மீன ராசி நேயர்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் உங்களுக்கு இந்த ஆவணி அமாவாசைக்கு பிறகு என்ன பலன் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் பார்த்து பயனடைங்க. அதுக்கு முன்னாடி இந்த ஆவணி அமாவாசை அன்று முன்னோர் வழிபாடு என்ன மாதிரி முறையில் செய்யணும், இந்த முன்னோர் வழிபாடு செய்யறதுனால உங்களுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளலாம். அதன் பிறகு உங்களுடைய ராசிக்கு என்ன பலன் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவாகவே அமாவாசை அப்படின்னு சொல்லும்போது இந்த நாள் முன்னோர்களுக்கு உகந்த ஒரு சிறப்பான நாளாக சொல்லப்படுது. தமிழர்களின் ஜோதிட கணக்கின்படி சூரியன் சிம்ம ராசியில பிரவேசிக்கக்கூடிய இந்த மாதத்தை ஆவணி மாதம் அப்படின்னு கணக்கில் சொல்லப்படுது. இந்த மாதத்திற்கு இன்னொரு பெயராக சிங்க மாதம் அப்படின்னு கூட சொல்றாங்க. இந்த ஆவணி மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஆவணி திருவோணம், ஆவணி அவிட்டம், விநாயகர் சதுர்த்தி போன்ற தெய்வீக சிறப்புமிக்க தினங்கள் வருகின்றன. இது போன்ற இந்த மாதத்தில் வருகின்ற பௌர்ணமி மற்றும் அமாவாசை தினங்களும் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகின்றனர். இந்த வகையில பார்த்தீங்கன்னா வருகின்ற ஆவணி அமாவாசை தினத்தன்று நீங்க முன்னோர் வழிபாட்டை செய்யும் பொழுது என்ன மாதிரி விஷயத்தை பின்பற்றணும் அப்படிங்கிறத முழுமையா பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ஆவணி அமாவாசை அன்று முன்னோர் வழிபாடு செய்யும் பொழுது காலையில் எழுந்து குளித்து முடித்துவிட்டு உங்கள் ஊரில் இருக்கும் ஆற்றங்கரை அல்லது குளக்கரையில் அதிகாலை நேரத்தில் வேதியர்களை கொண்டு மறைந்த உங்களுடைய முன்னோர்களுக்கும் உறவினர்களுக்கும் திதி தர்ப்பணம் நீங்க செய்யலாம். தர்ப்பணம் கொடுப்பதற்கு முன்பாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய குல தெய்வத்தை வழிபடுவது ரொம்பவே அவசியம். அதற்கு பின்பு இந்த தர்ப்பணம் சடங்குகளை நீங்க நன்றாக செய்யலாம். இந்த தர்ப்பணம் சடங்குகளை செய்யும் பொழுது மஞ்சளில் விநாயகரை பிடித்து வழிபடுவது ரொம்பவே அவசியம். அதற்கு பின்பு பார்த்தீங்கன்னா உங்களுடைய தாய் வழி மற்றும் தந்தை வழி முன்னோர்களை மனதில் நினைத்து வேதியர்கள் கூறும் மந்திரங்களை திரும்ப கூறி அரிசி பிண்டத்தில் கருப்பையில் போட்டு அதில் தூய்மையான நீரை சிறிது விட வேண்டும். கருப்பையல் பார்த்தீங்கன்னா சனி பகவானின் ஆதிபத்தியம் கொண்டது. இதனை இந்த சடங்குகள் பயன்படுத்துவதால் ஆயுள் காரகனாகிய சனி பகவானின் அருளாசி ஒருவருக்கு கிடைக்கிறதாக சொல்லப்படுது. அதே போல வீட்டின் பூஜை அறையை சுத்தம் செய்து தீபமேற்றி வேண்டுங்க. அதற்கு பின்பு வீட்டில் இருக்கும் மறைந்த முன்னோர்களின் படத்திற்கு பூக்கள் சமர்ப்பித்து தூபங்கள் கொளுத்தி வணங்க வேண்டும். சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக அமாவாசை திதி தர்ப்பணம் இந்த மாதிரி விஷயத்தை செய்ய முடியாதவர்கள் அமாவாசை அன்று, அதாவது ஆவணி அமாவாசை அன்று உங்களுடைய வீட்டில் இருந்தபடியே முன்னோர்களை வழிபாடு செய்யலாம். அதாவது உங்களுடைய வீட்டிலே முன்னோர்களை வழிபட்டு கருப்பு மற்றும் வெள்ளையில் கலந்த சாதத்தை காகங்களுக்கு நீங்க உணவாக வைக்கலாம்.
இந்த மாதிரி நீங்க செய்து வரும் பொழுது முன்னோர்களுக்கு திதி அளித்த பலன் உங்களுக்கு கிடைக்கலாம். இந்த ஆவணி மாதம் சுப மற்றும் தெய்வீக காரியங்கள் செய்வதற்கான சிறப்பான மாதமாக இருக்கிறது. இந்த ஆவணி மாதத்தில் வருகிற அமாவாசை தினத்தில் மேற்கண்ட முறையில் தர்ப்பணம் செய்து முன்னோர்களை நீங்க வழிபட்டு வந்தீங்கன்னா உங்க வீட்டில் இருக்கக்கூடிய தரித்திர நிலை நீங்கி சுபிட்சங்கள் பெருகலாம். அதே போல உங்களுடைய வம்சத்தில் திருமணம் ஆகாத நபர்களுக்கும் திருமணம் கால தாமதம் ஆகக்கூடிய நபர்களுக்கும் விரைவில் திருமணம் நடக்கலாம். வீண் பண விரயங்கள் உங்க வாழ்க்கையில ஏற்படுவது இதனால நீங்கிடும். வெளிநாடு செல்லக்கூடிய முயற்சிகளில் இருக்கக்கூடிய தடைகள் இதனால நீங்கி வெற்றி கிடைக்கலாம். ஸோ இந்த ஆவணி அமாவாசை என்று மறக்காமல் நீங்க முன்னோர் வழிபாடு செய்து வரும் பொழுது கண்டிப்பா நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள் எல்லாத்துலயுமே உங்களுக்கு வெற்றிகள் உண்டாகலாம். உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய தடை தடங்கள் அனைத்துமே இதனால நீங்கிடும். ஸோ இந்த ஆவணி அமாவாசை என்று முன்னோர் வழிபாடை எந்த மாதிரி முறையில செய்யணும் அப்படிங்கிறத பார்த்துருப்போம். இந்த ஆவணி அமாவாசைக்கு பிறகு மீன ராசினியர்களுக்கு என்ன பலன் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். இந்த காலகட்டம் மீன ராசினியர்களுக்கு சுமாரான பலனை பெற்றுத்தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போகுது. சனி பகவான் இந்த நேரத்தில் முழுவதும் உங்களுடைய ராசியில பயிற்சியாக இருக்கிறார். சனி பகவான் உங்களுடைய ராசியில இருக்கிற எந்த காரணத்தினால் உங்களுக்கு அடிக்கடி ஏதாவது ஒரு வகையில தொந்தரவு, பிரச்சனை, சிக்கல் எழுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக இருக்கிறது. அதே போல பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் செவ்வாய் 7வது வீட்டிலும் 6வது வீட்டில் சூரியன், புதன் மற்றும் கேது, சுக்கிரன் ஆகியோர் இருக்கின்றனர். 5வது வீட்டில் பார்க்கும் பொழுது குரு இருக்கிறார். 12ஆம் வீட்டில் ராகு இருக்கிறார். இதனால உங்களுக்கு ஆரோக்கிய ரீதியான பிரச்சனைகள் குறித்து நீங்க கவனம் செலுத்துவது ரொம்பவே அவசியம். ஏன்னா உடல் நல பிரச்சனைகள் கண்டிப்பா அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இதனால நிறையவே இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நிதி ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த ஆவணி அமாவாசைக்கு பிறகு ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கலாம். உங்களுடைய வருமானம் நன்றாக இருந்தாலும் ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கு விரைய செலவுகள் ஏற்படும். உங்களுடைய செலவுகள் அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் செலவுகளை கட்டுப்படுத்தி வைப்பது மிகுந்த நல்லதாக இருக்கலாம். இதன் காரணமாக நிதி ரீதியாக நீங்க சில ஏற்ற இறக்கங்களை கண்கூடா பார்ப்பீர்கள். அதனால செலவுகளை செய்யும் பொழுது ஆடம்பரமா செலவு செய்யாமல் உங்களுடைய அத்தியாவசிய தேவைகளுக்கு மட்டுமே செலவு செய்து கொள்வது மீன ராசினியர்களுக்கு எந்த நேரத்தில் நல்லதாக இருக்கலாம். ஆடம்பரமா செலவு செய்யணும் அப்படின்னு நினைத்தாலே உங்களுக்கு கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழலுக்கு நீங்க ஆளாகலாம். இதனால உங்களுக்கு பண ரீதியான கஷ்டங்கள், பண ரீதியான பிரச்சனைகள், அதே போல மன அழுத்தம், மன பிரச்சனை இந்த மாதிரி அதிகமாக வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால செலவுகளை கொஞ்சம் கட்டுப்படுத்தி நிதானத்தை கடைபிடிப்பது ரொம்பவே அவசியம். இந்த ஆவணி அமாவாசைக்கு பிறகு மீன ராசினியர்களுக்கு ஓரளவு சாதகமான பலன் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். குடும்ப வாழ்க்கையில பார்க்கும் பொழுது அமைதியும் மகிழ்ச்சியும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது.
ஆனால் திருமண உறவுகளில் பதற்றம் மற்றும் மோதல்கள் ஏற்படலாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் முதல் பாதி உங்களுக்கு பலவீனமாக இருக்கலாம். அதே போல காதல் செய்யக்கூடிய நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்லக்கூடிய சூழல் உங்களுக்கு பிறக்கலாம். ஒருவருக்கொருவர் உறவில் அதிக நேரத்தை செலவிட விரும்பக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு இதனால கிடைக்கலாம். மீன ராசியில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த காலகட்டம் கொஞ்சம் சுமாராக இருக்கலாம். கடினமாக உழைக்கக்கூடிய ஒரு சூழல் உங்களுக்கு ஏற்படும். உங்களுடைய கடின உழைப்புக்கேற்ற அங்கீகாரம், புகழ் கண்டிப்பா மாணவர்களுக்கு இந்த நேரத்தில் நிச்சயமாக கிடைக்க போகுது. அதே போல வேலையில் இருக்கக்கூடிய மீனம் ராசி நேயர்களுக்கு குறிப்பாக இந்த நேரத்துல நல்ல பலன்களை நீங்க பெறுவீர்கள். வியாபார நோக்கத்தில் இந்த நேரம் பார்க்கும் பொழுது மிதமானதான ஒரு சூழல் உங்களுக்கு பிறக்கலாம். அதே போல செவ்வாய் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியிலிருந்து 7ஆம் வீட்டில் இருக்கின்ற இந்த காரணத்தினால் உங்களுக்கு அடிக்கடி ஏதாவது ஒரு வகையில சிறு பிரச்சனை ஏற்படலாம். சனி பகவான் உங்களுடைய ராசியில் அமர்ந்திருக்கிற இந்த காரணத்தினால் வியாபாரத்தில் ஏற்றத்தாழ்வுகள் உங்களுக்கு உண்டாகும். தொழில்நுட்ப பணிகளை செய்யும் பொழுது நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரலாம். அதாவது உங்களுக்கு தொழில் ரீதியாக நிறைய வாய்ப்புகள் தேடி வருவதற்கான சூழல் கண்டிப்பாக இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சில சிக்கல்கள் ஏற்படுத்தக்கூடிய வேலையை நீங்க கண்டிப்பா தவிர்க்கலாம். இதற்காக வேலை ரீதியாக எந்த முயற்சியுமே நீங்க செய்யாமல் இருப்பதை முதல்ல தவிர்க்கணும். ஏதாவது முயற்சி செய்தால் மட்டுமே உங்களுக்கு அதன் மூலம் வாய்ப்புகளும் நல்ல பலன்களும் உங்களை தேடி வரும். ஸோ இந்த மாதிரி விஷயத்தை மீன ராசினியர்கள் கண்டிப்பா நீங்க பின்பற்றி நடக்கலாம். குடும்பத்தில் பார்க்கும் பொழுது உங்களுடைய சகோதர சகோதரிகளுடன் நல்ல உறவுகள் உங்களுக்கு இனிமையாக இருக்கலாம். அவர்கள் மூலம் உங்களுக்கு சில உதவிகளும் இந்த நேரத்தில் கிடைக்கலாம். அதே போல அவர்கள் மூலம் உங்களுக்கு நிதி நிலைமையை மேம்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் உதவிகளும் கண்டிப்பா உங்களுக்கு இந்த நேரத்தில் கிடைக்க போகுது. இந்த ஆவணி அமாவாசைக்கு பிறகு மீன ராசினியர்கள் உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய மனைவியின் உடல் ஆரோக்கியத்திலும் அதே போல உங்களுடைய ஆரோக்கியத்திலும் நீங்க அக்கறை செலுத்துவது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏதாவது சிறு பிரச்சனை ஏற்பட்டாலுமே உடனடியாக மருத்துவரை அணுகி தேவைப்பட்டால் மருத்துவ சிகிச்சையை எடுத்துக்கொள்வது ரொம்பவே முக்கியம். இந்த மாதிரி விஷயத்தை நீங்கள் கண்டிப்பாக செய்வது அவசியம். ஸோ மீன ராசி நேயர்களுக்கு ஏதாவது மன அழுத்தங்கள், கஷ்டங்கள் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும் பொழுது தினசரி நீங்கள் காலையில் எழுந்து உங்களால் முடிந்த ஒரு அரை மணி நேரம் ஏதாவது ஒரு பயிற்சிகளை செய்யலாம். இந்த மாதிரி யோகா பயிற்சி செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் பாசிட்டிவான விஷயங்கள் நடக்கலாம். இந்த மாதிரி விஷயத்தை செய்ய முடியலனாலும் கண்டிப்பாக தினசரி காலையில் எழுந்து குளித்து விட்டு உங்களால் முடிந்தால் ஒரு விநாயகர்களுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். இந்த மாதிரி செய்யும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நெகட்டிவான விஷயங்கள் அனைத்துமே நீங்கி உங்கள் வாழ்க்கையை பாசிட்டிவாக மாறலாம். ஸோ இந்த மாதிரி விஷயத்தை கண்டிப்பாக மீன ராசி நேயர்கள் செய்து பாருங்க. ஸோ இன்னைக்கு நம்ம சேனலில் மீன ராசி நேயர்களுக்கு இந்த ஆவணி அமாவாசைக்கு பிறகு என்ன பலன் கிடைச்சிருக்கு, அதே போல் ஆவணி அமாவாசை என்று முன்னோர் வழிபாடை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்த்துருப்போம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல் ஒரு புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அதே போல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ளலாம். Thank you.